எல்லோருக்கும் வணக்கங்க. ராணிமாவோட அப்டேட் வந்து நான் இவ்வளோ கஷ்டமாக கொடுப்பேன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. இது வந்து ரொம்ப அனிமிக்காக இருந்துச்சுங்க. எடுக்கிறப்பவே பார்த்திங்கன்னா ரொம்ப டல்லு. இதுக்கு ஆக்சிடெண்ட் வந்து காலையில் ஆகியிருக்குது. நம்ம நைட்டு தான் நமக்கு தகவல் தெரிஞ்சு போனோம். அதுலேயே பார்த்திங்கன்னா ரொம்ப டல்லாயிருச்சு. ஏற்கனவே இது சிடி வந்து ரெக்கவர் ஆனது. ஆனால் சிவியரான சிடி ரெக்கவர்டுங்க. ரொம்ப கால் சேக்கிங் இருந்துச்சு. அப்புறம் ஹாஸ்பிட்டல் கொண்டு போனால் சார் வந்து சொல்லி தான் ஆப்ரேஷன் பண்ணுனாங்க. இது வந்து காப்பாற்றுறது அப்படிங்கிறது ரொம்ப வாய்ப்பு கம்மி. ஆனால் ஆப்ரேஷன் பண்ணாமையும் இருக்க முடியாது. கால் வந்து ரொம்ப நொறுங்கி இருந்துச்சு. சரிங்க சார் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு பண்ணினோம். நான் ஏற்கனவே சொல்லியிருப்பேன் ரொம்ப மோசமான நிலமையில தான் இருக்குதுன்ட்டு. ஒரு 2-3 நாள் தாங்க இருந்துச்சு. அதுக்கப்புறம் இந்த குட்டி வந்து இறந்துருச்சு. கஷ்டப்படாமல் போயிருச்சுன்னு தான் சொல்லணும். இந்த குட்டிகள் வந்து பாவம் இப்போ நம்மக்கிட்ட இருக்குது. எப்படியாவது இதை வந்து காப்பாற்றணும் அப்படின்னு தான் முயற்சி பண்ணிகிட்ருக்கேன். எல்லாருமே இறைவனை வேண்டிக்கோங்க.